Good bad ugly அஜித்துக்கு வந்து ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. என்னதான் இந்த வருடத்தில் ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படம் மிகப்பெரிய தோல்வி படமாக இருந்தாலும் கூட இப்போ aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிச்சுக்கிற good bad ugly நல்ல கணிசமான ஒரு மிகப்பெரிய வசூலை நோக்கி ஓடிட்டு இருக்குது. இப்போது இதை பார்த்த நிறைய தயாரிப்பாளர்கள் அஜித்தை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு நச்சரிக்க ஆரம்பிச்சாங்களாம். இதில் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ரெட் ஜெயண்ட் நிறுவனமாகட்டும், டான் பிக்சர்ஸ் ஆகட்டும், வேல்ஸ் ஃபிலிம்ஸ் யூனிவர்சிட்டி ஆகட்டும், கேவிஎன் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், இப்படி ஏகப்பட்ட தமிழ் சினிமா தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய லெஜண்டாக இருக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனங்களே பார்த்தீங்கன்னா அஜித்தை அப்ரோச் பண்ணி எங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரணும் அப்படிங்கிற அந்த வேண்டுதலை வச்சுக்காங்களாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ajith அவர்கள் ஒரு ப்ராஜெக்டை லாக் பண்ணிட்டாரு அப்படிங்கிற தகவல்லாம் வருது. என்னடா ப்ராஜெக்ட் யாருது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர், அவர் வேற யாரும் இல்லை, நம்ம venky atluri தான். தனுஷ் வச்சு தெலுங்குல சார், தமிழில் வாத்தியார்னும் குறிப்பாக தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச படமான லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி பாஸ்கர், venky atluri அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜித்தை தனியாக சந்தித்து கதையை சொல்லியிருக்காராம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதே venky atluri தான் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா வச்சு அடுத்த படம் பண்ண போகிறாரு. இந்த நேரத்தில் அஜித்துக்கும் ஒரு கதையை ரெடி பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்க போகிறதும் மைத்ரி மூவிஸ் அந்த நிறுவனம் தான். ஏன்னா அவங்க தான் வந்து அஜித்தோட good bad ugly படத்தோட தயாரிப்பாளர். ஸோ மறுபடியும் அதே தயாரிப்பு நிறுவனத்தோட venky atluri lucky Bhaskar இயக்குனர் இயக்கத்தில் ajith நடிக்க போகிறாரு. இதுதான் அவருடைய அடுத்த படமாக இருக்கும், AK64 இதாக தான் இருக்கும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே இந்த காம்பினேஷன் எப்படிப்பட்ட காம்பினேஷன் ஆகும், venky atluri ajith இந்த காம்பினேஷனை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.